Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஒரு சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு 2 துண்டு பட்டை, 6 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிரிஞ்சி இலையை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாலேருந்து நல்லா வாசனை வரணும், ஆனால் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இதில் 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கசகசா சேர்த்து திரும்பவும் ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வானலில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 2 பட்டை, 2 கிராம்பு, 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை லைட்டாக தாளித்து விட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் அளவுக்கு ஆகும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறம் இதில் 2 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணுறதுனால நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர வதங்கி வந்துடுச்சு. இதில் க்ளீன் பண்ணி வச்ச 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்புக்கு எப்போவுமே சிக்கன் எலும்போடு சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா சிக்கன்லேருந்தும் தண்ணி நமக்கு வரும். குழம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் திக்காக வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. நமக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கன் சூப்பராக வெந்திருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த குழம்பு ஓப்பன் பண்ணப்பவே அவ்வளோ மணமாக இருக்கும் இந்த குழம்பு. ஏன்னா மசாலா எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சூப்பராக வச்சுருக்கோம். குழம்போட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது சாதத்துக்கு சப்பாத்திக்கெலாம் போட்டு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செட்டிநாடு சிக்கன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.